இன்று கடவுள் வந்தார். என்ன வேண்டும் கேளுங்கள், தருகிறேன் என்றார். அவரிடம் பத்து மனிதர்கள் தம் தேவைகளை கேட்டனர். முதல் மனிதன், எனக்கு கணக்கிலடங்கா காசும் பெரிய பிசினஸும் வேண்டும் என்றார். இரண்டாவது மனிதன், நான் உலகிலே சிறந்தோங்கி பெரிய பதவியை அடைய வேண்டும் என்றார். மூன்றாவது மனிதன், உலக புகழ்பெற்ற நடிகர் போல் மிகப்பெரிய புகழ் வெளிச்சம் வேண்டும் என்றார். நான்காவது மனுஷி, உலக அழகியைப் போல பேரழகு வேண்டும், உலகில் உலகமே அதில் மயங்க வேண்டும் என்று கேட்டார். இப்படியே ஒவ்வொருவரும் கேட்டுக்கொண்டு சென்று ஒன்பது பேரும் கேட்டு முடிந்து பத்தாவது மனிதன் கேட்கின்றான், உலகத்திலே ஒரு மனிதன் உச்சக்கட்டமாய் எந்த அளவு மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் வாழ முடியுமோ அந்த நிலை எனக்கு வேண்டும் என்று கேட்டான். ஒன்பது பேரும் அவனை திரும்பி பார்த்து சிரித்தனர். <laughs> மன நிம்மதி, மன நிறைவு, நாங்களும் அதுக்குத்தானே இதையெல்லாம் கேட்டோம். விரும்பியது கிடைத்தால் மன நிறைவு கிடைத்து விடுமே என்று அந்த ஒன்பது பேரும் அவனை பார்த்து ஏளனம் செய்தார்கள். கடவுள் அந்த ஒன்பது பேரிடமும், நீங்கள் கேட்டதை கொடுத்து விட்டேன் அல்லவா, நீங்கள் போகலாம் என்று கூறிவிட்டு பத்தாவது மனிதனை பார்த்து, நீ இரு, நான் உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும், சிறிது நேரம் கழித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு எங்கோ போய்விட்டார் இறைவன். இப்போது அந்த ஒன்பது பேரும் போகாமல் அங்கேயே தயங்கி நின்றனர். கடவுள் அந்த பத்தாவது மனிதனிடம் என்ன சொல்லப் போகிறார், என்னதான் அவருக்கு தரப்போகிறார் என்பது தெரிந்தே ஆக ஆக வேண்டும் என்று அவர்களுடைய மனம் அலை பாய்ந்தது, துடித்தது. அவர்கள் விரும்பியது எதுவோ அது கையில் கிடைத்த பின்னும் இன்னும் எதுவுமே கிடைக்காத அந்த மனிதனை, அந்த பத்தாவது மனிதனை பார்த்து அந்த மனிதன் மேலே பொறாமை கொண்டு மனம் வெதும்பினர். நேரமாக ஆக வெறுப்பில் வெந்தனர். தாம் விரும்பியது கையில் இருப்பதை மறந்தனர், அதை அனுபவிக்க மறந்தனர். அப்போதே அந்த இடத்திலேயே அவர்களது நிம்மதி குலைந்தது, மன நிறைவும் இல்லாமல் போனது. பத்தாவது மனிதன் கடவுள் சொல்லுக்காக எந்த பதட்டமும் இல்லாமல் காத்து நின்றான். கடவுள் தன்னிடம் பேசப்போகிறார் என்பதிலேயே அவனுக்கு அவன் கேட்ட முழு மன நிறைவு கிடைத்து விட்டது.
அந்த சந்தோஷத்தோடு அவன் அங்கே நிற்கின்றான். நாம் பத்தாவது மனிதனா இல்லை பத்தாது என்கின்ற மனிதனா என்பதை முடிவெடுப்பது எங்களுடைய மனம்தான். எண்ணுகின்ற எண்ணங்களே எங்களை தீர்மானித்து விடுகின்றது. எனவே நாம் எப்போதும் நல்ல எண்ணங்களை சிந்திப்போம், நல்ல பாதையிலே வழி வழி செல்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம்.
நன்றி.
கண்ணில் கண்ட மனிதனை எல்லாம் நலமா என்றாராம். கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம். கண்ணில் கண்ட மனிதனை எல்லாம் நலமா என்றாராம். ஒரு மனிதன் வாழ்வை இனிமை என்றான். ஒரு மனிதன் அதுவே கொடுமை என்றான். படைத்தவனோ உடனே சிரித்து விட்டான். லலலலலலலா, லலலலலலலா.
దని పద మప గమ ప దని పద మప గమ
கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாரா? கண்ணில் கண்ட மனிதனை எல்லாம் நலமா என்றாரா? கள்ளம் இல்லா பிள்ளை உள்ளம் நான் தந்தது, காசும் பணமும் ஆசையும் இங்கே யார் தந்தது? கள்ளம் இல்லா பிள்ளை உள்ளம் நான் தந்தது, காசும் பணமும் ஆசையும் இங்கே யார் தந்தது? எல்லை இல்லா நீரும் நிலமும் நான் தந்தது, எந்தன் சொந்தம் என்னும் எண்ணம் ஏன் வந்தது? இறைவனுக்கே இது புரியவில்லை, மனிதரின் கொள்கை தெரியவில்லை. ஒரு மனிதன் வாழ்வை இனிமை என்றான், ஒரு மனிதன் அதுவே கொடுமை என்றான். படைத்தவனோ உடனே சிரித்து விட்டான்.
దని పద మప గమ ఆ దని పద మప గమ.
கடவுள் ஒரு நாள் உலகை காண.
தனியே வந்தாரா? கண்ணில் கண்ட மனிதனை எல்லாம் நலமா என்றாரா? பள்ளிக்கூடம் செல்லும் வழியில் கடவுள் நின்றானாம். பச்சை பிள்ளை மழலை மொழியில் தன்னை கண்டானாம். பள்ளிக்கூடம் செல்லும் வழியில் கடவுள் நின்றானாம். பச்சை பிள்ளை மழலை மொழியில் தன்னை கண்டானாம். உள்ளம் எங்கும் வெள்ளம் பொங்கும் அன்பை கண்டானாம். உன்னை கண்டேன் போதும் என்று வானம் சென்றானாம். கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம். கண்ணில் கண்ட மனிதனை எல்லாம் நலமா என்றாராம்.